பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏப்ரல் டு நவம்பர் எட்டு மாதம், எயிட் மந்த்ஸ் இருக்குது. ஸோ அதான் நம்ம இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜூலை லாஸ்ட் வீக்கில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் கிளாஸஸை. சார் அதர் மேஜருக்கு எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அது ஜூன் மந்த். சைக்காலஜி முப்பது கொஸ்டினுக்கும் கிளாஸ் இருக்கும், ஜிகே பத்து கொஸ்டினுக்கும் கிளாஸ் இருக்கும். ஸோ மொத்தமாக இந்த நூற்றம்பது கொஸ்டினுக்குமே நம்ம கிளாஸஸ் கொடுத்துருவோம். Welcome to Athiyan Institute. P G T R B exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான online offline classes Athiyan Institute சார்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டிஆர்பி ஆனுவல் பிளானரில் P G T R B exam August month notification கொடுக்குறோம். அதே மாதிரி நவம்பர் மந்த் எக்ஸாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு போஸ்டிங். ஸோ ரொம்ப முக்கியம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நியர்லி டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் போஸ்டிங் வரை நமக்கு கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு சப்ஜெக்டில் நூற்றம்பது போஸ்டிங்க்கு மேலே வரும். முக்கியமான சப்ஜெக்ட்லாம் இரநூறு போஸ்டிங் வரை நமக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸ் மேஜர்லாம் எடுத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் இரநூறு போஸ்டிங்க்கு மேலே தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ முக்கியமான major Tamil, English, maths, commerce இது எல்லாமே நியர்லி ஒரு இரநூறு போஸ்டிங்ஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த போஸ்டிங்குமே கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா எக்ஸாம் வச்சதுக்கப்புறமா போஸ்டிங் கூடும். அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட்டு கொடுத்து கூட இதே போ இவங்களவே எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால் போஸ்டிங் இதுவே நல்ல போஸ்டிங். நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு ஆகஸ்ட் மந்த் நோட்டிஃபிகேஷன்றப்ப இப்போ நம்ம ஏப்ரலில் இருக்கோம். ஏப்ரல் மந்த்துன்றப்ப ஸோ நான் எக்ஸாம் நவம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏப்ரல் டு நவம்பர் எட்டு மாதம், எயிட் மந்த்ஸ் இருக்குது. ஸோ அதான் நம்ம இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜூலை லாஸ்ட் வீக்கில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம் கிளாஸஸை. ஏப்ரல் டு ஜூலை கிளாஸ் முடிச்சிட்டோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்டில் வரும்போது அதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும் நமக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் இப்போயே நம்ம கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இப்போ இருந்தே ஏன்னா பிஜிடிஆர்பி படிக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இப்போ இருந்தே உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே சிலபஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ரைட், நம்ம கிளாஸஸ் பற்றி பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம மேக்ஸ் மேஜருக்கு மட்டும்தாங்க ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா ஆன்லைன் classes ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து ஆன்லைன் classes ஸ்டார்ட் பண்ணுறோம். சார் அதர் மேஜருக்கு எப்போ சார் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னா அது ஜூன் மந்த். வே அதர் மேஜர் மேக்ஸை தவிர அதர் மேஜர்ஸ்க்கு ஜூன் மந்த்லேருந்து classes ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது மேக்ஸ் மேஜருக்கு அதுவும் ஆன்லைன் Classes தான் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆஃப்லைன் வேணும் சார், நான் உங்கள்கிட்ட ரெகுலரில் வந்து படிக்கணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஆல்ரெடி ஒரு பேட்ச் Classes போய்கிட்டு இருக்கு. அது மே செகண்ட் வீக்கில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அப்படின்றப்ப தேர்ட் வீக்கில் மூன்றாவது வாரம், சரிங்களா, மூணாம் தேதியில் மூன்றாவது வாரம், மே மாதம் மூணாவது வாரத்தில் நம்ம நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெகுலர் Classes எப்போ இருக்கும் அப்படின்னா சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் எப்பயுமே ரெகுலர் Classes. பிஜிடிஆர்பிக்கு சொல்கிறேன், Saturday and Sunday two days class இருக்கும். அந்த வீக்கில் போய் நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்த வீக் வரும்போது அந்த முதல் வாரத்தில் நடந்தது டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எப்பயுமே ரெகுலர் Classes போகும். ஸோ அது மே தேர்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் மேக்ஸ் மேஜருக்கு. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சார் எனக்கு மெட்டீரியல்ஸ் மட்டும் வேணும், மெட்டீரியல்ஸ் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் மீடியம், அதாவது மேஜர் மட்டும் இங்கிலீஷில் இருக்கும். நூற்றி பத்து கொஸ்டினுக்கான அந்த பத்து யூனிட் மேஜர் மட்டும் இங்கிலீஷில் இருக்கும். சைக்காலஜியும் ஜிகேவும் நீங்கள் தமிழில் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை பின்னாடி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே பாருங்கள், திரும்ப சொல்கிறேன். டிஆர்பி மேக்ஸுக்கான online classes April twenty first start பண்ணுறோம். Classes ரெகுலர் Classes நேரடியாக வரணும் அப்படின்னா மே தேர்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுறோம். சரிங்களா? ரைட். அப்போ இப்போ நம்மளோட ஆன்லைன் Classes ஒன்லி மேஜருக்கு மட்டும் இருக்குமா அப்படின்னா இல்லை. ஸோ இது நிறையா பேர் கேட்குறீங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. மேஜரில் நூற்றி பத்து கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இது எங்கேருந்து கேட்பாங்கன்னா eleventh twelfth B S C level and M S C level. So இந்த லெவன்த்து டுவெல்த்து எம்எஸ்சி அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகவும் பிஎஸ்சி அளவில் கேட்கக்கூடிய கேள்விகள் அதிகமாகவும் இருக்கும். ஸோ இது நம்மளாம் Classes அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அப்போ நூற்றி பத்து கேள்விகளுக்கான அந்த மேஜருக்கு கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜி சைக்காலஜி முப்பது கொஸ்டினுக்கும் கிளாஸ் இருக்கும், ஜிகே பத்து கொஸ்டினுக்கும் கிளாஸ் இருக்கும். ஸோ மொத்தமாக இந்த நூற்றம்பது கொஸ்டினுக்குமே நம்ம Classes கொடுத்துருவோம். ஓகே, ஆன்லைன் கிளாஸஸுக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ரைட், கவனிங்க. ரெகுலராக பொறுத்த லெவலில் நீங்கள் ரெ ரெகுலர் பற்றி உங்களுக்கு தெரியும். நேரடியாக வரும்போது டேரெக்டாக பார்த்து அப்படியே Classes அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது நிறையா பேருக்கு அது பிடிச்சிருக்கும். ஆனால் ஆன்லைன் கிளாஸஸோட ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்மளோட ஆன்லைன் கிளாஸில் இப்போ மேஜர் நான் சொன்ன மாதிரி மேஜர் நூற்றி பத்து கொஷின் இருக்கு இல்லையா? ஸோ இதை எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபுல்லி ரெக்கார்டட். ஸோ மேஜர் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி சைக்காலஜி ஜிகே எல்லாமே தான் ஆன்லைன் Classes ஃபுல்லாக ரெக்கார்டடாக கொடுக்க போகிறோம். யூடியூப்பில் நம்ம வீடியோஸ் இருக்குல்ல, டிஎன்பிஎஸ்சி டெட்டுக்கெலாம் போட்டிருக்குல்ல, ஸோ அது மாதிரி ஃபுல் ரெக்கார்டட் வீடியோஸாக கொடுத்துருவோம். ஸோ அப்போ நீங்கள் அந்த பர்டிகுலர் டைமில் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, எப்போ வேணால் பார்த்துக்கலாம். ஓகே ரைட், ஆனால் கண்டினியூவாக பார்த்துடணும், எப்போ வேணான்றப்ப அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த ரெக்கார்டட் Classes எப்போ வர சார் இருக்கும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி பாஸ் பண்ணுற வரைக்கும் லைஃப் டைம் ஸோ இதுதான் ஆன்லைன் கிளாஸோட plus. Okay, so T R B pass பண்ணுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைஃப் டைமாக என்ன பண்ணிக்கலாம், இந்த ரெக்கார்டட் கிளாஸஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ மேக்ஸ் நான் சொன்ன மாதிரி யூனிட் வைஸ் மொத்தம் பத்து யூனிட் இருக்கு இல்லையா? ஸோ யூனிட் வைஸ் கிளாஸஸ் போகும். யூனிட் வைஸ்னால் ஒரு யூனிட் அப்படியே இருக்குமானா இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் அல்ஜிப்ராவா? ஸோ அல்ஜிப்ராவில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு டாபிக் குரூப்ஸா? அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா யூனிட் ஒன் அல்ஜிப்ராவில் மொதல் ஒரு நாலு ஹெட்டிங் மூணு ஹெட்டிங் அப்படியே சேர்த்த மாதிரி ஒரு ரெக்கார்டட் கிளாஸஸாக கொடுத்துருவோம். So all groups sub groups so இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ரெக்கார்டட் கிளாஸஸ் கொடுத்துருவோம். நீங்கள் அதை பார்த்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் சார் அப்போ ரெக்கார்டட் மட்டும் தானே, லைவ் டவுட் வந்துச்சுன்னா ஸோ லைவ் டிஸ்கஷன் எதில் இருக்கும் அப்படின்னா கூகுள் மீட். கூகுள் மீட்டில் டவுட் இருக்கும், டவுட் செஷன், டெஸ்ட் கொஷினோட டிஸ்கஷன். ஸோ இதெல்லாம் கூகுள் மீட்டில் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த லைவை அட்டன் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ ரெக்கார்டடாக பார்த்துக்கலாம், கூகுள் மீட்டில் டவுட் கேட்டுக்கலாம். ஸோ டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷனும் கூகுள் மீட்டில் இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் நம்ம ஆன்லைன் கிளாஸஸில் கொடுக்க போகிறோம். இந்த ரெக்கார்டடாக நீங்கள் லைஃப் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்கள் மெயில் ஐடிக்கு ஆக்சஸ் கொடுத்துருவோம். ரெக்கார்டட் எப்படி இருக்குன்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்க மாதிரி அப்படியே ஃபுல் கிளாரிட்டியாக ரெக்கார்டட் கிளாஸஸாக கொடுத்துருவோம். ஓகே ரைட், நல்லா கவனிச்சுக்கோங்க. டெஸ்ட்டை பொறுத்த லெவலில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஸோ ஹெட்டிங் வைஸ் ஒரு நாலு ஹெட்டிங் சேர்ந்த மாதிரி ஒரு யூனிட்டில் ஒரு நாலு ஹெட்டிங் இருக்குன்னா அந்த நாலு ஹெட்டிங் சேர்த்து கிளாஸ் நடத்திட்டோம், ஒரு ரெக்கார்டட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து டெஸ்ட் இருக்கும். அப்புறமா ஹால்ஃப் யூனிட், ஒரு யூனிட்டில் பாதி அப்படியே டெஸ்ட் இருக்கும், ஃபுல் யூனிட் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் சீரீஸ் இருக்கும். ஸோ டெஸ்ட் சீரீஸ் மீன்ஸ் இந்த கிளாஸஸோட சேர்ந்து டெஸ்ட் கொடுப்போம். டெஸ்ட் பேட்சை பற்றி பேசலை, டெஸ்ட் பேட்ச்ன்றது அதுக்கப்புறம் தான் ஜூன் ஜூலையில் தான் டெஸ்ட் பேட்ச் போகும். ஸோ அதை பற்றி பேசலை, நான் இப்போ கிளாஸஸ் பற்றி தான் பேசுகிறேன். ஓகேவா? ஸோ அப்போ ரெக்கார்டட் கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் ரெக்கார்டடாக கொடுத்துருவோம். நீங்கள் எந்த டைம் வேணால் பார்த்துக்கலாம். கூகுள் மீட் நடக்கும் டிஸ்கஷனுக்கும், டெஸ்ட்டு டெஸ்ட் கொஸ்டினை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கூகுள் மீட்டில் நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ் இருக்க போகுது. சரிங்களா? ஓகே, அடுத்தது மெட்டீரியலுக்கு வருவோம். மெட்டீரியலை பொறுத்த லெவலில் அந்த நூற்றி பத்து கொஷின் மேஜர் இருக்கு இல்லையா? ஸோ மேக்ஸ் மேஜரில் நூற்றி பத்து கொஷின் மெட்டீரியல் மட்டும், அது மட்டும் ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கிலீஷில் தான் நீங்கள் ப்ரிப்பேர் போடணும். சரிங்களா? ஏன்னா இங்கிலீஷில் படித்தா தான் உங்களால் டி பிஜிடிஆர்பி மேக்ஸில் நல்ல மார்க் எடுக்க முடியும். தமிழில் படிக்க முடியாது. சரிங்களா? தமிழ் வேர்ட்ஸே உங்களுக்கு புரியாது. ஓகே, ஸோ இங்கிலீஷில் தான் மெட்டீரியல் இருக்கும். கிளாஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் காமனாக எப்போ எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் டேர்ம் வேர்ட்ஸ்லாம் சொல்லி தான் கரெக்டாக கிளாஸஸ் கொண்டு போவோம். இந்த சைக்காலஜி இருக்குல்ல, எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஸோ அந்த முப்பது கொஷின் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம்லேயும் மெட்டீரியல் கிடைக்கும். ஜிகே அந்த பத்து கொஷினுக்கும் ரெண்டு மீடியம்லேயும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம்லையுமே மெட்டீரியல் இருக்கும். ஸோ மெட்டீரியல் புரியுதுங்களா? மேஜர் மட்டும் இங்கிலீஷில், மிச்சதெல்லாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தனித்தனியாக கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். Right, okay.
இப்போ லாஸ்ட்டாக வருவோம். ஸோ இப்போ நம்ம ஆன்லைன் கிளாஸஸை பற்றி தான் சொல்லியிருக்கோம். ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ இருந்தே உங்களுக்கு தேவையானவங்க அட்மிஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீக்கில் இருந்தே அட்மிஷன் வேணுன்றவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு பிஜிடிஆர்பி ஆன்லைன் கிளாஸ் வேணும். ஆஃப்லைன் நீங்கள் வந்து மே செகண்ட் வீக் அப்புறம் கான்டாக்ட் பண்ணால் போதும், சரிங்களா? இப்போ ஆன்லைன் கிளாஸ் வேணுன்றவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி எனக்கு மெட்டீரியல் மட்டும் வேணுன்றவங்களும் நீங்கள் மெசேஜ் பண்ணி உங் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயிலாக ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிட்டீங்க, ஒரு முடிவு எதை படிக்கணும் முடிவு பண்ணிடுங்க. பிஜிடிஆர்பி படிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி டேயில் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் இன்றைக்கி டேலே உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க, அது என்ன மேஜராக இருந்தாலும், சரிங்களா? ரைட், பார்ப்போம். அதர் மேஜர்ஸ் ஜூனில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஏன்னா அதுவும் ஏன் சார் ஸ்டார்ட் பண்ணலன்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுறோம் ஜூன்லேருந்து. இப்போ மேக்ஸ் மேஜர் மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ பிஜிடிஆர்பி ஒரு வரம். அது படித்து போனவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாங்கன்னா கேளுங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வாட்டில் கட் ஆஃப் எடுத்துட்டா நீங்கள் வாட்டில் டேரெக்டாக போஸ்டிங் போயிட்டே இருக்கலாம். ஸோ அதனால் இந்த வாய்ப்பு வேணுன்றவங்க தவற விட்டுறாதீங்க. ஓகே, ரைட், திரும்பவும் சொல்கிறேன், ஒரு தடவை உட்காந்து யோசிச்சு படிக்கணும்னு முடிவு எடுத்துட்டா இன்னிலிருந்து உங்கள் ஒரு ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. அடுத்த Classes வீடியோவில் பார்க்கலாம். Thank you.